நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம்.
எனக்கு ப்ரெஷர் இருக்கு, மருந்து கொண்டு நியாயம் கிடைக்குமா சார்?
கிடைக்குமா?
அதை அடிச்சு திருப்பி திருப்பி எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கு சார். மண்டையை உடச்சிட்டான் பாருங்க சார். மண்டையை போட்டு எல்லாம் வச்சு மோதி என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. கையெல்லாம் பாருங்க சார், எல்லாரும் மாதிரியும் இருக்காது. பொண்ணுக்கு எதுவுமே ஒரு குச்சி கூட கொடுக்கல சார். அவன் வீடு வாங்கி விட்டு தான் அதில் இருந்தோம் நாங்கள்.
பையன் என்ன வேலை பார்க்குறாரு?
அவன் வந்து இந்த எலக்ட்ரிக்கல் சாமான்லாம் பெரிய குடோன் திறந்துருக்கான் கடை. 1.5 லட்சம் ரூபா ஒரு நாளைக்கு 2 லட்சம் ரூபா வியாபாரம் பண்ணுறான்.
எங்கே வச்சிருக்காரு கடை?
கொள்ளுமா முடியும் நானும் வந்தோம். எங்களுக்கு நாங்கள் வாழ விரும்பல சார். இன்னுமே இந்த கஷ்டத்தில் இருந்துமே பிச்சை எடுத்து நான் செல்வியமாக அந்த பக்கம் வந்து விசாரிங்க அப்படி இருந்துட்டு நான் பிச்சை எடுத்து வாழ இஷ்டம் இல்லை சார். ஏதாவது கலெக்டரை பார்த்து எங்களை ஒரு கருணை கொலை செஞ்சுட்டோம், இல்லைன்னா ஏதாவது பண்ணி எங்களை ஒரு வழி பண்ணிட்டோம்.
சாப்பாடுலாம் இப்ப எங்கம்மா சாப்பிட்றீங்க?
சாப்பிடலாம் கடையிலையும் இடையிலையும் சொந்தக்காரங்களும் எனக்கு வந்து கொல்லுமாங்குடி பக்கம் அக்கரைமேடு ஊர். எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணை பையனையும் படிக்க வச்சு, பொண்ணை ஆர்மியில் வேலை பார்க்குறாரு, அவரை கல்யாணம் பண்ணி கொடுத்தா இவனை நல்லா படிக்க வச்சு இவனையே இங்கேயே வேலை பாருன்னு சொன்னால் இவன் கேட்க மாட்டேன்ட்டான். வெளிநாடு தான் போகணுன்னு சொன்னான். என் புருஷன் வந்து 30 வருஷமாக வெளிநாட்டில் வந்து வந்து போயிட்டு இருந்தார். அப்புறம் மொத்தமாக 7 வருஷம் போய் இருக்கார். சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங்கே தான் போகிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃப்ரீ விசா வந்து எந்த யாருக்கும் இந்த கம்பெனிலையும் வேலை பார்க்கறதில்ல, எங்கே பிடிச்சதோ அங்கே வேலை பார்க்குற மாதிரி உனக்கு வேலை விசா எடுத்து 2-3 லட்சம் ரூபா செலவு பண்ணி அங்கே வச்சு இவனுக்கு நல்ல கம்பெனியாக பார்த்து விட்டுட்டு எங்கே இஷ்டமோ அங்கே வேலை பார்க்கட்டுன்னு விட்டுட்டு வந்தார். வீட்டுக்கு வந்துட்டார். வந்து எங்களுக்கு பூர்வீகமாக எதுவும் சொத்து கிடையாது சார், எதுவும் கிடையாது. என் புருஷன் தான் சம்பாதிச்சது நாங்கள் வாங்கினோம். 4 ஏக்கர் நிலம் வாங்கினேன். ஒரு தனி இடத்துல வந்து ஒரு இடம் ஒரு காட்டில் வாங்கி அதை சுத்தம் பண்ணி ஒரு கூரை வீடு கட்டிக்கிட்டு அதில் இருந்துக்கிட்டு ஒரு பெரிய மாடி வீடு கட்டியிருக்கோம். ஒரு இடம் வாங்கி தனியாக என்னை வந்து அங்கேருந்து பயத்துலேருந்து வந்தான், கல்யாணம் பண்ணணும்னு சொன்னான். கல்யாணம் பண்ணி வச்சோம். எங்களுக்கு காசு பணம் எதுவும் அனுப்பலை. ஏன்னு கேட்டால் நாங்கள் நல்ல வசதியாக இருந்தோம். குளங்களம்லாம் ஏலம் எடுத்துக்கிட்டு 4 ஏக்கர் நிலம் இருந்தது. இவர் வெளிநாட்டில் இருந்து நல்லா சம்பாதிச்சாரு. அதனால் அதுக்கு பிற்பாடு அவன் காசு பணம்லாம் என்ன காசு எங்கடா அப்படின்னு சொன்னால், இது அரபி ஏமாற்றிட்டு வந்து அமெரிக்கா போயிட்டான், அவன் போய் வாங்கி அனுப்புகிறேன்னு சொல்லுவான். நாங்கள் ஒரு பிள்ளைய செல்லமாக வளர்த்ததுனால அதை பொருள்படுத்தலை சார். அவன் எந்த என் பேரில் எந்த அக்கௌண்ட்டுக்கு எந்த இதுக்கு பணம் அனுப்புனான் இல்லையே. எனக்கு நியாயம் கிடைக்கணும் சார், எனக்கு நியாயம் கிடைக்கும். 2 கையை முறிச்சு அவனை ஒரு புள்ள ஒரு புள்ளன்னு 5 வயசு வரைக்கும் பால் கொடுத்தேன் சார். நல்லா படிக்க வச்சு செல்லமாக வளர்த்து அவன் என்னங்க எங்களை சீரழிச்சிட்டோம். எவ்வளோ சொத்தையும் அவன் பிடுங்கிக்கிட்டு பெரிய மாடி வீடு பிடுங்கிக்கிட்டான். 5 லட்சம் ரூபா பணத்தை வாங்கிட்டான். விற்று 2 கையும் முறிச்சிட்டான், மண்டையை உடைச்சிட்டான். எந்த இதுவும் இல்லை. இந்த பொண்ணை கட்டி கொடுத்த மாதிரி ஒரு பைசாவுக்கு ஒன்றும் செஞ்சது இல்லை. ஊர் பூரா நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், பொண்ணுக்கு செஞ்சேன், அவங்களுக்கு செஞ்சேன்னு சொல்கிறான். சொல்கிறது பூரா போய் அவன் வந்து எங்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கான். நாங்கள் அவன்கிட்ட ஏமாந்து போயிட்டோம். அந்த காசெல்லாம் வச்சிருந்து பெரிய கடை தினம் 1.5 லட்சம் ரூபா, 2 லட்சம் ரூபா. எனக்கு வந்து அந்த 5 லட்சம் ரூபா பணத்தையும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இருக்க இடம் இல்லாதையும் போகிறதுக்கு இடம் இல்லாதையும் ரொம்ப வசதி இல்லை, ஒன்றும் இல்லை. ஒவ்வொருத்தவங்கள்ட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் எனக்கு அந்த 5 லட்ச ரூபா பணத்தையும் ஒடையும் மூட்டு வந்துருக்கேன் சார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டின வீடு சார். பொம்பளை ஒரு ஆம்பளை எப்படி வேணாலும் ஏமா அப்படிலாம் செய்யலை சார். இஷ்டத்துக்கு ஒன்றும் போடல. இப்போதைக்கு எதுவுமே இல்லை. தாலியை கூட வச்சு செலவு பண்ணிட்டேன் சார். நான் பிச்சை எடுக்கிற ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். இல்லைன்னு சொன்னாங்க அவங்கள விட்டு எங்களை கருணை கொலை செய்ய சொல்லிடுங்க சார்.
எங்கே வந்துறீங்க? இப்போ எங்கே வந்துறீங்க?
கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம் கொடுக்கறதுக்கு. பல தடவை வந்துட்டோம், யாரும் எங்களுக்கு கேட்க மாட்டேங்கிறாங்க. அவனுக்கு தான் ஜெயிக்குது, நாங்கள் ஏமாந்து போகிறோம்.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.